கரண்ட் பில்லு கட்டக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பும் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றும் கிடைக்க பெற்றிருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் பில்லு கட்டக்கூடிய பாமர மக்களுக்கு எல்லா விதமான அறிவிப்புகளுமே குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாறப்போகிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக கரண்ட் பில்லை இந்த மாத ஐ மீன் கடந்த மாதத்திலிருந்து நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் எல்லாத்தையுமே வந்து மாற்றின சூழ்நிலையில தான் ஆன்லைனில் இபி பில் கட்ட போறீங்களா, இது தெரியாம கட்டணம் செலுத்தாதீங்க, உங்கள் மின் இணைப்பு கணக்கிற்கு இபி கனெக்ஷன் அக்கௌண்ட், ஓகேங்களா, அதாவது குறிப்பாக உற்பத்தி மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம், ஓகேங்களா, டான்டெட்கோ வெளியிட்டுள்ள இந்த முக்கியமான எச்சரிக்கை அறிவிப்பு, உங்கள் இபி பில் கட்டணத்தை ஆன்லைனில் இபி பில் ஆன்லைன் பேமெண்ட் செலுத்துவதற்கு முன்பு கண்டிப்பாக இந்த பதிவை நீங்கள் முழுமையாக படித்து விடுவது மிகவும் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பானது. டான் கெட்கோ வெளியிட்டுள்ள எச்சரிக்கை செய்தி. தமிழ்நாட்டில் உள்ள பொதுமக்களில் ஏராளமானோர் இப்போது அவர்களுடைய மின் கட்டணத்தை ஆன்லைன் இபி பில், ஓகேங்களா, பேமெண்ட் மொத்த அதாவது ஜிபே மூலமாக பேடிஎம் மூலமாக செலுத்தி வருகின்றனர். இதற்கு முன்பு பொதுமக்கள் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருந்து ஒருவர் பின் ஒருவராக மின் நிலையங்களில் அவர்களுடைய, ஓகேங்களா, ஒட்டுமொத்தமாக செலுத்தக்கூடிய நபர்களுக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ செலுத்தக்கூடிய நபர்களுக்கு என்ன அப்படின்னா சில காரணங்கள் சில மக்களிடம் ஆன்லைனில் கட்டணம் செலுத்த ஸ்மார்ட் போன்கள் கிடையாது. இன்னும் சிலருக்கு ஆன்லைனில் வந்து எப்படி வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதனால செக்யூரிட்டி டீட்டெயில்ஸ்க்காக நேரிலேயே சென்று மின் கட்டணத்தை செலுத்தி விடுகிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில தான் பலரும் ஆன்லைன் மூலமாக கட்டணத்தை செலுத்தி கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் தான் நேற்று தமிழ்நாடு மின் உற்பத்தி ஒரு மிக முக்கியமான விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெளியாயிருக்கு. ஃபேக் இபி பில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பி சேஃப் அண்ட் செக்யூரா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கு. ஓகேங்களா, ஃபேக்கான ஸ்கீம்ஸும் ஃபேக்கான தகவல்களும் பொதுமக்களுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தி விடக்கூடாது அப்படின்ற ஒரு அறிவிப்பைத்தான் சொல்லி இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. ஏன்னா இது போல் கரண்ட் பில்லை கட்டக்கூடிய நபர்களுக்கென்று அடுத்தடுத்த வீடியோக்கள் தொடர்ந்து காத்து கொண்டிருக்கிறது. அதனால் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்றது குறிப்பிட தகுந்தது அப்படின்னே சொல்லலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.